Manjolai estate. இந்த மாஞ்சோலை எஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டாலே இயற்கை வளம் சூழ்ந்த அழகான மலைப்பகுதிகள் தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு பச்சை பசைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான இயற்கை வளத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த மாஞ்சோலை எஸ்டேட் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதி. இந்த மலைப்பகுதி எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை அந்த பகுதிகளில் தான் அமைஞ்சிருக்குது. இது குறிப்பாக எந்த மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவிலும் thenkasi மாவட்டத்திலிருந்து 66 கிலோமீட்டர் தொலைவிலும் தான் இந்த மாஞ்சோலை எஸ்டேட் அமைஞ்சிருக்குது. இந்த மாஞ்சோலை எஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டாலே இது ஒரு குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 எஸ்டேட் பகுதிகளை உள்ளடக்கிய ஒரு பகுதியாக தான் இருக்குது. குறிப்பாக குதிரை வெட்டி, நாலு முக்கு, காக்காட்சி, ஊத்து அப்படின்னு இந்த 4 எஸ்டேட் பகுதிகளை உள்ளடக்கி அமைஞ்சது தான் இந்த மாஞ்சோலை எஸ்டேட் பகுதி. இந்த மாஞ்சோலை எஸ்டேட் எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 300 வருட வரலாறு இருக்குது. இந்த 300 வருட வரலாறு கொண்ட இந்த மாஞ்சோலை எஸ்டேட்டுடைய அந்த ஆதிக்கம் வந்து இப்போ முடிவுக்கு வருது அப்படிங்கிற ஒரு செய்தியும் நம்மளை ஒரு கவனத்துக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. இந்த மாஞ்சோலை எஸ்டேட் எப்படி உருவாச்சு, இந்த மாஞ்சோலை எஸ்டேட்டில் 1999 இந்த தமிழகமே உற்று பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வு என்ன, இந்த மாஞ்சோலை எஸ்டேட் இப்போ இனிமேல் மூடப்படுது அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்குது. ஏன் இந்த இயற்கை வளம் சூழ்ந்த இந்த பகுதி வந்துட்டு அந்த மாஞ்சோலை எஸ்டேட் பகுதியானது வந்து ஏன் வந்து இப்போ மூடப்படுது அப்படிங்கிற செய்தியும் இன்னைக்கு இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் உங்கள் யூஜே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான் ungal Umajagadesh. தமிழ்நாட்டில் மலைப்பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய சுற்றுலாத்தலம் அப்படின்னு சொல்லிட்டாலே நம்மளுக்கெல்லாம் உடனே ஞாபகம் வர்றது எந்த பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு இந்த பகுதியெல்லாம் தான் நம்மளுக்கு வந்து ஒரு சுற்றுலா தலமாக வந்து நம்மளுக்கு அறிமுகமாக இருக்குது. ஆனால் இந்த வால்பாறை, அதே மாதிரி மேகமலை, மாஞ்சோலை எஸ்டேட் இந்த பகுதியெல்லாம் வந்துட்டு மலைப்பகுதியாக அமைஞ்சிருந்தாலும் சுற்றுலாத்தலமாக அறியப்படலை. ஏன் அப்படின்னு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ஊட்டி, கொடைக்கானல் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக மக்கள் வந்து வசிக்கக்கூடிய பகுதி. அதே மாதிரி போக்குவரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பகுதிக்கு ரொம்ப எளிமையாக போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழல் அமைஞ்சிருக்குது. ஆனால் இந்த மாஞ்சோலை எஸ்டேட்டும் இந்த மேகமலை எஸ்டேட் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த வனப்பகுதி பார்த்தீங்கன்னா அவ்வளவு எளிதாக வந்து நம்மளால போயிட்டு வர முடியாது. மிகப்பெரிய பேருந்துகள் எல்லாம் போகக்கூடிய அளவில் இல்லாமல் அந்த சாலை வசதிகள் வந்து ரொம்பவே குறுகிய அளவில் இருக்குது. அதுலேயும் இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய இந்த மாஞ்சோலை எஸ்டேட் அப்படிங்கிற அந்த பகுதியை பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு தனியார் வசம் இருக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதி. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் யாரும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு சதுரடி கூட விலைக்கு வாங்கி அவங்களுக்கான ஒரு வீடு கூட அமைச்சதில்லை அப்படிங்கிற ஒரு வரலாறு இருக்குது. அது ஏன் அப்படின்னு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த மாஞ்சோலை எஸ்டேட்டுக்குன்னு ஒரு 300 வருட வரலாறு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 1700 இந்த வருட காலகட்டங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பகுதி திருவாங்கூர் சமஸ்தானத்துக்கு கீழே இருக்குது. இந்த திருவாங்கூர் சமஸ்தானத்தை அப்போ யார் வந்து ஆண்டுட்டு வர்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளவரசர் சேரன் மார்த்தாண்டவர்மன் அப்படிங்கிற ஒருத்தர் ஆட்சி புரிஞ்சுட்டு வர்றாரு. இப்போ இவருடைய ஆட்சி பிடிக்காம அங்க இருக்கக்கூடிய 8 வீட்டு பிள்ளைமார் அப்படிங்கிற ஒரு குழுவினர் வந்து இவர்கிட்ட முரண்பட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல இந்த முரண்பாடு வந்து ஒரு போராட்டம் அளவுல வந்து வெடிச்சு இவர் அந்த பகுதியில ஆட்சி செலுத்த முடியாத அளவுல இந்த 8 வீட்டு பிள்ளைமார்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த திருவாங்கூர் சமஸ்தானத்தை கைப்பற்றிடுறாங்க. இப்ப இந்த 8 வீட்டு பிள்ளைமார்கிட்ட வந்து பயந்து இந்த சேரன் மார்த்தாண்டவர்மன் என்ன பண்றாருன்னா தன்னுடைய தாயுடன், அதாவது அவங்க தாய் வந்து உமையம்மா அப்படிங்கிறவங்க, அவங்க கூட காட்டு பகுதிக்கு வந்து மறைஞ்சு வாழ்ந்துட்டு வர்றாரு. அப்படி வாழ்ந்துட்டு வரும்பொழுது அந்த பகுதியிலிருந்து கல்லிடைக்குறிச்சி பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய சிங்கம்பட்டி ஜமீனை பற்றி தெரிஞ்சுக்கிறாரு. இந்த சிங்கம்பட்டி ஜமீன் வந்துட்டு ரொம்பவே வந்து புகழ்பெற்ற ஒரு ஜமீன். இவங்களுடைய உதவியோட நம்ம போய் திரும்பவும் அந்த திருவாங்கூர் சமஸ்தானத்தை வந்து கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவாங்கூர் சமஸ்தானத்துக்கு மேலே போர் தொடுக்க முடிவு பண்றாரு. அப்போ இந்த சிங்கம்பட்டி ஜமீன்தார்கிட்ட போய் உதவியை கேட்குறாங்க. அவங்களும் அந்த போர்ல அவங்களுக்கு உதவறக்கு முன் வர்றாங்க. அப்படி அந்த போர்ல வந்துட்டு இந்த சேரன் மார்த்தாண்டவர்மன் கூட சிங்கம்பட்டி ஜமீன்தார் வந்து கலந்துக்கிறாங்க. அந்த போர்ல இந்த சேரன் மார்த்தாண்டவர்மன் வந்து வெற்றி பெற்றாரு. ஆனா அதுல ஒரு கெடுவாய்ப்பா என்ன ஆயிருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சிங்கப்பட்டி சார்பா போயிருக்கக்கூடிய இளவரசர் நல்லி புலிக்குட்டி வந்து இறந்துடுறாரு. அந்த மரணத்துக்கு ஈடுகட்டும் விதமா என்ன பண்றாங்கன்னா இந்த சேரன் மார்த்தாண்டவர்மன் வந்து அதற்கு பரிகாரமா இவங்களுடைய ஆட்சியின் கீழே இருக்கக்கூடிய இந்த மாஞ்சோலை எஸ்டேட் நிரம்பி இருக்கக்கூடிய அந்த வனப்பகுதியை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 74,000 ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த வனப்பகுதியை இந்த சிங்கம்பட்டி ஜமீன் வசமே வந்து அவங்களுடைய வாரிசுக்கு கொடுத்துட்றாங்க. அந்த வாரிசுங்களும் பார்த்தீங்கன்னா தொன்று தொட்டு அந்த வனப்பகுதியை அவங்களுடைய கட்டுப்பாட்டிலேயே வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்படி வந்து ஒரு 200 ஆண்டுகள் தாண்டிடுது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிங்கம்பட்டி ஜமீனுடைய 32வது மன்னராக இருக்கக்கூடியவர் வந்து சென்னையில் போய் படிச்சுட்டு வர்றாரு. அப்போ மெட்ராஸ்ன்னு வைங்களேன், அங்கே போய் படிச்சுட்டு வர்றாரு. அப்போ அங்கே வந்து ஒரு கொலையில் மாட்டிடுறாரு. அந்த கொலை வழக்குக்கான செலவு தொகையை ஈடு செய்யறதுக்கு அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஏன்னா நிறைய பணம் தேவைப்படுது, அந்த பணத்தொகைக்கு அவர் கொஞ்சம் தடுமாறுறாரு. அப்போ அந்த சூழ்நிலையில் அவர் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய நிர்வாகத்தின் கீழ் இருக்கக்கூடிய இந்த மாஞ்சோலை எஸ்டேட் பகுதியில் கிட்டத்தட்ட 74,000 ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்குதுல்ல, அதில் ஒரு 8,300 ஏக்கர் பகுதியை வந்து பிபிடிசி அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கிட்ட வந்து குத்தகைக்கு கொடுக்குறாரு. அதாவது பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கு குத்தகைக்கு கொடுத்துட்றாரு. இது எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1929ஆம் வருடம் வந்து இந்த நிறுவனம் வந்து அந்த மாஞ்சோலை எஸ்டேட் பகுதி அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த வனப்பகுதியை குத்தகைக்கு எடுக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 99 வருட கால ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த குத்தகை அமைஞ்சிருக்குது. இந்த குத்தகை நடந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா இந்த பிபிடிசி அந்த நிறுவனம் வந்து அந்த பகுதிகளில் தேயிலை தோட்டங்களை அமைச்சு அந்த வியாபாரத்தை வந்து அந்த இடத்துல செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. தேயிலை தோட்டம் மட்டுமல்ல, கொய்யா, அதே மாதிரி மிளகு, ஏலக்காய் இந்த பயிர்கள் எல்லாம் அந்த வனப்பகுதியில் இவங்க பயிரிட்டுட்டு வர்றாங்க. இப்படி இருக்கும் பொழுது ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து 1929 நடக்குதுல்ல, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருது. சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் இந்த ஜமீன்தார் ஒழிப்பு சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் வருது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஜமீனெல்லாம் அதிகமான நிலங்கள் வச்சிருக்கிறாங்களோ அந்த நிலமெல்லாம் வந்து அந்த ரயத்துவாரி அப்படிங்கிற முறைப்படி பார்த்தீங்கன்னா அரசுடைமையாக மாற்றிடுறாங்க. அப்படிதான் இந்த சிங்கம்பட்டி ஜமீன் வசம் இருக்கக்கூடிய அந்த 74,000 நிலப்பரப்பு அடங்கிய அந்த வனப்பகுதியும் பார்த்தீங்கன்னா அரசுடைமையாக்கப்பட்டது. அப்போ இந்த பிபிடிசி நிறுவனம் வந்து 99 வருஷம் ஒப்பந்தம் போட்டாங்கல்ல, அந்த அடிப்படையில் தாங்க வந்து தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து தமிழகத்தை ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தா காங்கிரஸ் அரசுகிட்ட வந்து சொல்லிடுறாங்க. காங்கிரஸ் அரசும் பார்த்தீங்கன்னா அதுக்கு சம்மதிச்சு அந்த 99 வருஷ ஒப்பந்தத்தை நீங்கள் தொடருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்படி வந்து தொடர்ந்து அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அந்த இடத்துல நிர்வாகம் செஞ்சுட்டு வர்றாங்க இந்த பிபிடிசி அப்படிங்கிற அந்த நிறுவனம். இப்படி இருக்கும் பொழுது 1977 தமிழக வன பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அந்த சட்டத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த மாஞ்சோலை எஸ்டேட் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த பகுதி வந்து காப்பு காடாக அறிவிக்கிறாங்க. அதாவது ரிசர்வ்டு ஃபாரஸ்டாக வந்து அறிவிக்கிறாங்க. இந்த பகுதிகள் வந்து வன உயிரிகள் வாழக்கூடிய ஒரு பகுதி அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பகுதியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வனத்துறை வந்து முயற்சி பண்ணுறாங்க. இதற்கு எதிராக வந்து இந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் அந்த நிறுவனமும் பார்த்தீங்கன்னா வழக்கு தொடுக்கிறாங்க. இந்த வழக்கு கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் நடக்குது. இறுதியாக 2018 இந்த வனத்துறை சொன்னது வந்து செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் வந்து உறுதி செஞ்சிடறாங்க. அதன் அடிப்படையில் 28/2/2018 வந்து இந்த மாஞ்சோலை எஸ்டேட் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த பகுதி வந்து ஒரு ரிசர்வ்டு ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்க. இதற்கப்புறம் தான் இந்த பிபிடிசி நிறுவனம் வந்து இந்த பகுதிகளிலிருந்து தன்னுடைய கம்பெனியை வந்து விலக்கி கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க.
இந்த காலகட்டத்துக்கு முன்னாடி 1999ல ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்குது. அந்த நிகழ்வு என்ன, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, அந்த நிகழ்வு தமிழகத்தையே உலுக்கி போட்ட ஒரு நிகழ்வு. இந்த வனப்பகுதியாக இருந்ததில்ல, இந்த வனப்பகுதியாக நிறைந்த அந்த காடு நிறைந்த அந்த பகுதிகளை திருத்தி ஒரு தேயிலை தோட்டமாக அமைச்சு கொடுத்தவங்க பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் வாழ்ந்துட்டு இருந்த மக்கள் தான். ஏன்னா ஒரு ஊர்ல இருந்தும் ஆட்களை கூப்பிட்டு வந்து இந்த காடுகளை திருத்தி கழனியாக்கியிருக்கிறாங்க. அப்படி அந்த எஸ்டேட்டுக்காக தங்களுடைய உழைப்பை முழுதும் கொடுத்த அந்த மக்கள் வந்துட்டு தங்களுடைய ஊதியத்தை உயர்த்தி கொடுக்கணும். ஏன்னா அந்த காலகட்டத்தில் 1999 இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு ஒரு நாள் ஊதியமாக வெறும் 70 ரூபா கொடுத்துட்டு வர்றாங்க. அந்த ஊதியம் எங்களுக்கு பத்தாது, அந்த ஊதியத்தை 100 ரூபாய் வந்து நீங்கள் உயர்த்தி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போராடுறாங்க. இது 1999 ஜூன் மாதம் நடக்குது. இந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட 652 பேர் வந்து கைது செய்யப்படுறாங்க. இந்த போராட்டம் புதிய தமிழகம் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணசாமி, அதே மாதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இவங்க எல்லாருமே கலந்துக்கிறாங்க. 652 பேர் வந்து இதில் கைது செய்யப்படுறாங்க. இந்த கைதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக என்ன பண்றாங்கன்னா, ஒரு மாதம் கழிச்சு ஜூலை மாசத்துல கலெக்டர் அலுவலகத்தை, அதாவது tirunelveli கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் வந்து அந்த அலுவலகத்தை முற்றுகையிடணும் அப்படின்னு வந்து முடிவு பண்றாங்க. இப்படி அவங்க போகும்பொழுது பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற்கனவே வந்து அந்த நிர்வாகம் தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த வாயிற்கதவை வந்து மூடிடுறாங்க. ஏற்கனவே வந்து இந்த விஷயமெல்லாம் தெரியுது அவங்களுக்கு. இந்த போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு 700க்கும் மேற்பட்ட காவலர்கள் வந்து பணியில் அமர்த்தப்படுறாங்க. இப்போ என்ன பண்றாங்கன்னா, இந்த மக்கள் எல்லாம் வந்து கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட போறாங்க. அப்போ காவலர்கள் வந்து புகை குண்டுகளை வந்து அவங்க மேலே வீசுறாங்க, தடியடி நடத்துறாங்க. அவங்களுடைய அடியை தாங்க முடியாம இந்த கூட்டத்துல குழுமி இருந்த மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, 4 பக்கமும் சிதறி ஓடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க எந்த வழியிலையுமே வந்து சிதறி ஓட முடியாத வகையில அனைத்து வழிகளையும் வந்துட்டு அப்ப இருந்த நிர்வாகம் வந்து அடைச்சு வச்சிருக்கிறாங்க. இவங்கனால சிதறி ஓட முடியல. ஒரே ஒரே வழி அவங்களுக்கு என்ன வழின்னா, அருகில் இருந்த அந்த தாமிரபரணி ஆறு இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆறுக்குள்ள குதிச்சு தப்பிச்சு அடுத்த கரைக்கு போனா மட்டும்தான் அவங்களால தப்பிக்க முடியும். அப்படி என்ன பண்றாங்கன்னா, இந்த மக்கள் எல்லாம் அந்த தண்ணிக்குள்ள பயந்து ஓடுறாங்க. அப்படி ஓடும் பொழுது அவங்கள துரத்திட்டு காவலர்களை போயிட்டு அவங்கள அடிச்சு அந்த தண்ணியில மூழ்கடிச்சு கொன்றுறாங்க. இப்படி கிட்டத்தட்ட 17 பேர் வந்து இறந்துடுறாங்க. அதுல 2 வயது குழந்தையும் 2 பெண்மணிகளும் அடங்கும் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமா இன்னைக்கு வரைக்கும் அறியப்படுது. இந்த ஒரு நிகழ்வை தாமிரபரணி படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு வரலாறு இன்னைக்குமே நினைவுல கொள்ளுது. இந்த நிகழ்வு நடந்த காலகட்டத்துல தமிழக அரசை திமுக அரசாங்கம் தான் அரசாட்சி செஞ்சுட்டு வந்தது அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். அதே சமயத்துல மத்தியில பிஜேபி தான் ஆண்டுட்டு வந்தது அப்படிங்கிறதையும் மறுக்க முடியாது.
இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவங்களுக்கான ஊதியம் வந்து உயர்த்தப்பட்டது அப்படிங்கிற ஒரு வரலாறு இருந்தாலும், இந்த சம்பவத்தில் அப்பாவி பொதுமக்கள் 17 பேர் இறந்ததை இன்னைக்கு வரைக்கும் நம்ம நினைவு கூர்ந்துட்டு தான் வர்றோம். அப்படி பல உயிர்கள் தியாகம் செஞ்சு உருவாக்கப்பட்ட அந்த மாஞ்சோலை எஸ்டேட் வந்து இன்னைக்கு தன்னுடைய 99 வருட குத்தகையை முடிய ஆரம்பிக்குது. 2028 தான் இந்த பிபிடிசி அந்த நிறுவனத்துடைய குத்தகை முடியப்பட்டாலும் கூட 4 வருடங்களுக்கு முன்னாடியே வந்து அவங்க இங்கிருந்து வெளியேறணும் அப்படின்னு முடிவு பண்ணி தன்னுடைய தொழிலாளர்கள் வந்து முன்னாடியே வந்து நீங்கள் வந்து ரிலீவ் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து செட்டில்மெண்ட் தொகை வந்து கொடுக்க முன் வர்றாங்க. இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 4 தலைமுறையாக அங்கே இருந்துட்டாங்க. அவங்களுக்கு வேற எந்த பகுதியில் போய் வாழணும் அப்படின்னு கூட தெரியாது. அழகான இந்த இயற்கை வளம் சூழ்ந்த பகுதியில் வாழ்ந்து பழகிய அவங்களுக்கு எங்கே போய் நகரத்தில் போய் எப்படி வாழ்வாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்மளால் இன்னைக்கு வரைக்கும் தெரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா இயற்கை வளம் சார்ந்த ஒரு பகுதியில் இருந்தவங்க எப்படி போய் ஒரு இயந்திரமயமான ஒரு இடத்துல போய் இருப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கவனம் செலுத்தணும். இருந்தாலும் இந்த வனத்துறை என்ன சொல்கிறாங்கன்னா, இதை காப்பு காடாக ஆக்கணும், அந்த பல்லுயிர் பெருக்கத்துக்கு வந்து இந்த காடு வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் நம்ம கருத்தில் எடுத்துட்டுக்கிட்டாலும் இந்த வனத்துறை இந்த கருத்தில் இறுதி வரை உறுதியாக இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. அப்படி வந்து இந்த பல்லுயிர் பெருக்கத்துக்கு இந்த காடை தொடர்ந்து இவங்க பாதுகாக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணாங்கன்னா அதுவும் வரவேற்கத்தக்கது தான். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 99 வருடங்களாக தன்னுடைய தலைமுறை தலைமுறையாக அந்த பகுதியில் வாழ்ந்துட்டு இருந்த மக்களுக்கு வந்து தங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தமிழக அரசும் வந்து ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறது தான் இப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அவங்க இந்த இடத்த விட்டு ரொம்ப தூரம் போய் எங்கேயும் வாழறதுக்கு வழிவகை செய்யாமல் அந்த பகுதியை சுற்றி ரொம்ப மிக அருகில் அந்த பகுதியை பார்த்துட்டே கூட அவங்க வாழ்கிற அளவுக்கு ரொம்ப மிக அருகில் அவங்களுக்கான ஏதாவது வேலை வாய்ப்புகளை தமிழக அரசு உருவாக்கி தர வேண்டியது அவங்களுடைய ஒரு மிகப்பெரிய கடமையாக இருக்குது. அவங்க செய்ய வேண்டிய ஒரு பரிகாரமாகவும் கூட இருக்கலாம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடியதும் திமுக அரசாங்கம் தான், 1999 இருந்ததும் திமுக அரசாங்கம் தான். அந்த அடிப்படையில் அவங்க இந்த manjolai estate பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது பரிகாரம் செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டாங்கன்னா நிச்சயமாக இந்த மக்களுக்கான வாழ்வாதாரத்தை மிக அருகாமையில் ஏற்படுத்தி தரணும் அப்படிங்கிறது தான் என்னை போன்றவர்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த மாஞ்சோலை எஸ்டேட் மிக விரைவில் வனத்தால் வந்து சூழப்பட்ட பகுதியாக மாறும், பல்லுயிர் பெருக்கம் நிறையக்கூடிய ஒரு பகுதியாக மாறும் அப்படிங்கிறது ஒரு தகவலாக இருந்தாலும் அந்த பகுதியுடைய இயற்கை சூழலை தொடர்ந்து அரசாங்கம் வந்து கவனிக்கணும். வேறு யாரும் வந்து அந்த பகுதியில் ஆக்கிரமிப்பு செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதும் அரசு தீவிரமாக இந்த விஷயங்களில் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னை போன்றவர்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. மீண்டும் அடுத்த காணொலியில் மற்றும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.